நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு bakthi oli சார்பாக swaminatha Sastri அனந்தகோடி நமஸ்காரம். இந்த சிம்மராசினியர்களுக்கு 12 ராசி மொத்தம். இவர்களுக்கு யார் நட்பாக இருப்பார்கள், யார் பகையான ராசிகள், இது நம்ம தெரிஞ்சுக்கணும் சார் வாழ்க்கையில. ஆனா பேசுறவன்ட்ட போய் கேட்டுக்க முடியாது, நான் எனக்கு பகை நட்பு அப்படின்லாம் கலந்து கூடாது. இந்த சிம்மராசினியர்களுக்கு நட்புக்காரகன் தனுராசிக்காரகன், சிம்மத்துக்குடையவன் சூரிய பகவான். சூரிய பகவானும் குரு பகவானும் அனந்த கோடி நட்புக்காரர்கள், அறிவு சார்ந்த நட்புக்காரர்கள். சார் சூரிய பகவானுக்கு அதிகமான கல்வி சக்தி உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மெல்லாம் டெய்லி சூரியனை பார்க்கறதே கிடையாது. காலையில ஒருத்தரும் காலையில எழுந்து சூரிய பகவானை பார்க்கறதே கிடையாது. ஒன்னும் பில்டிங் மறைச்சிடுதோ, இல்லைன்னா பக்கத்தாது செவுரு மறைச்சிடுதோ. சரி, வாசல்ல வந்து வண்டி எடுக்கும்போது சூரியனை பாடுறாங்கிறேன், கண்ணாடி போட்டுன்னு மேல ஒரு கிளாஸை போட்டு தலையை ஃபுல்லா ஒரு ஹெல்மெட்டை போட்டு மூடி துணியை போட்டு மூடி முகத்தெல்லாம் சூரியனே பார்க்க மாட்டேங்கிறான். ஸ்கின்னு ப்ராப்ளம் வந்துடும் சார் அப்படிங்கிறான். சூரிய பகவான் அறிவு சார்ந்தவர், அருமையான அறிவொளியை கொடுக்கக்கூடியவன் சூரிய பகவான். குருக்கு மேல, புதனுக்கு மேல அவர். ஆஞ்சநேயருக்கு பரம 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 குரு அவர். வேத சாஸ்திரம், வேத பண்டிதர்கள். நீங்க பார்த்தீங்கன்னா வேத பண்டிதர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணுவான்னா, காவேரி கரையில போய் ஸ்நானம் பண்ணிட்டு நித்திய சந்தியாவந்தங்களை சூரிய பகவானுக்கு நேரம் பண்ணுவார்கள். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அந்த காவேரி கரையில உட்கார்ந்து சந்தியாவந்தனம் பண்ணுவா சூரியன் மறையறதுக்குள்ள. காணாமல் கோணாமல் கண்டுகொள் என்று சொன்னார். இங்க பகையாளியா இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு, மன்னிக்கவும், நட்புக்காரனா இருக்கக்கூடிய தனுராசி, மேஷராசி, மேஷத்துக்குடையவன் செவ்வாய், சிம்மத்துக்கு அப்படியே நட்பாக மாறுகிறான் செவ்வாய் கிரகம். மிதுனராசிக்காரன் கடகத்திலே இருக்க, மிதுனத்திலே இருக்கக்கூடிய புத பகவான் இங்கே சிம்மத்துக்கு நட்புக்காரனாக மாறுகிறார். அடுத்ததாக சிம்மராசிக்கு சிம்மராசியே நட்பு. எங்க வீட்டுல சிம்மராசி சார், நானும் என் புருஷனும் அவங்கள உடைக்கவே முடியாது. ஆமா, கத்தின்டே இருப்பாங்க, வீட்டுல சண்டை நடந்துட்டே இருக்கும். சில நேரத்துல அவங்க காரியத்தை சாதிப்பாங்க பாருங்க, மௌனமாக இருந்து சாதித்துக் கொள்ளுவார்கள்.
புருஷன்ட்டே சொல்ல மாட்டா சில விஷயத்த. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டிட்டே சொல்ல மாட்டான் சிம்மராசிக்கு சிம்மராசி. ஆனால் காரியம் சாதிப்பார்கள். அடுத்ததாக துலா ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்கு நட்புக்காரர்கள். சரி சார், எனக்கு நட்பு ராசிக்காரன் குரு பகவான், நட்பு ராசிக்காரன் மேஷம் செவ்வாய்க்காரன் ராசி, கடகத்தில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் நட்புக்காரகன், சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு சூரியனே நட்புக்காரகன், இங்கே துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சூரிய பகவானுக்கு நட்புக்காரனா இருக்கிறார். இத்தனை நட்பு இருக்கும்போது பகை யார் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு மகர ராசிக்காரன் பகை. இங்கே மகர ராசிக்காரன் சனி பகவான். சூரியன் சனி சேர்ந்து இருந்தாலே அப்பாவுக்கு ஆகாது. அதே சூரியனோட சனி சேர்ந்து இருந்து குரு பார்த்தால் அப்பா நல்லா இருப்பார். சூரியன் வீட்டுல சூரியன் உட்கார்ந்து சூரியன் வீட்டிலே சனி போய் உட்கார்ந்தால், அதே குரு பகவான் 7ஆம் பார்வையோ இல்ல 5ஆம் பார்வையோ இல்ல 9ஆம் பார்வையோ பார்த்தால் அப்பா நல்லா இருப்பார். ஜோசியர்லாம் சொல்லுவாங்க, சூரியன் சனி சேர்ந்தா அப்பா செத்து போடுவான்டுவான், இல்ல அப்பாவுக்கு எதனா ஆகாதுன்றுவான், இல்ல படுத்த படுக்கையா இருப்பாருங்க. குரு பார்த்துட்டாருன்னு வச்சுங்களா, அவள ரெண்டு பேருமே அடங்கி இருப்பான். அடுத்ததாக இங்கே ரிஷபராசி சிம்மத்துக்கு நட்புக்காரகன். ரிஷபராசிக்காரன் யார்? சுக்கிரன். இங்கே துலா ராசி நட்புக்காரகன். அப்ப சுக்கிரன் நட்பு ஆயிட்டான் ரிஷபத்துல பகையா இருந்தா கூட. அடுத்ததாக மீனராசி. மீனராசி இங்கே பகை என்று சொல்கிற சிம்மத்துக்கு. ஆனால் தனுராசிக்காரன் குரு பகவான், அதே மீனராசிக்கு குரு பகவான் தான், பிரச்சனை இல்லை. அடுத்ததாக விருச்சிக ராசி, மேஷத்துக்குடைய செவ்வாய், விருச்சிகத்துடைய செவ்வாய் சூரியனுக்கு பகையாவும் நட்பாகவும் இருக்கிறது. சார் இதுல யார் சார் சிம்மத்துக்கு மெயினா அப்படின்னா சனி பகவான். இந்த சிம்மத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது யாரை வழிபடணும் தெரியுமா? ரொம்ப அருமையா கட்டுப்பட்டவர், பக்தி கொண்டவர். முதல்ல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சனி பகவானையே சொல்ல வேண்டும். திருநள்ளாறு சனீஸ்வரா விருப்பம் தரு நல்லீஸ்வரா சனி பகவானே எங்கள் சனி பகவானே நல்லாறு வாசலிலே நாயகராய் கொண்டவரே அப்படின்னு சங்கீதம் பாடுகிறது. சிம்மராசி நேயர்கள் சனி பகவானை பிடித்துக் கொள்ள வேண்டும்.
சனின்னா அப்படியே அதிரணும் அவங்க. ஓம் சனீஸ்வரா போற்றி, ஓம் காகவாகனா போற்றி, ஓம் சூரியபுத்ரா போற்றி, சாயா புத்ரா போற்றி அப்படின்னு சனி பகவானை போற்றி புகழ வேண்டும். சிம்மராசி நேயர்கள் சனி பகவானை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நேர் பகையாக இருக்கக்கூடியவன் சனி பகவான். சிம்மராசி நேயர்கள்லாம் சனி பகவான்கிட்ட தான் போய் உட்காந்துக்கணும். சார் என்ன சார் பண்றது நானு, எனக்கு சனி பகவான்னாலே அலறல், வேற ஏதான மாற்றம் உண்டா? இருக்கு. ராமநாமத்தை சொல்லுங்கள். சனி பகவான் ராமநாமத்துக்கு கட்டுப்பட்டவர். ராம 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 ராம் ராம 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 ராம் சீதா ராம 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 ராம் ராமா. இந்த சிம்மராசிக்காரர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு பெரிய கல்யாண மண்டபத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம். நாங்க சென்னையில இருந்து பெங்களூர் போறோம். சாப்பிட போனேன். சாப்பிட போனேன்னு அந்த கேட்ரிங் தலைவர், கேட்ரிங் நடத்தக்கூடியவர், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என்னோட 2 நாளா நான் சாப்பிட்டுங்கிறத பார்த்து ஒரு நாளைக்கு வந்துட்டார். நேர சாப்பாடு அவரே போட வந்தார், யாரையும் போட விடலை. எனக்கு என்ன ஐயா நீங்க யாருன்னு கேட்டேன். இத்தனை பேர் இருக்கல சுவாமி, உங்களோட ஒரு 10 நிமிஷம் பேசினார். நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், அவர் எனக்கு கதை சொல்லிட்டு இருக்கார். சாப்பிட போறது கூட ஜோசியரை விட மாட்டேங்கிறாங்க சாமி. ஐயா நான் அதே மாரி கேட்ரிங்ல கொஞ்சம் வீக்கா போயின்னு இருக்கு, நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கேட்டேன். நான் கேட்டேன், நீ என்ன ராசியான்னு. சிம்ம ராசி சார்னா. உன் பொண்டாட்டி அப்படின்னா. மகர ராசி சார்ன்ட்டான் தப்பான்னு. உன் பையன் அப்படின்ன. சார் குழந்தை பாக்கியம் இல்லை சார், இப்பதான் சார் ஆரம்பிச்சேன் அப்படின்னு. அடப்பா இவ்வளவு பெரிய அன்னதானம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு இன்னும் ஒரு குழந்தை இல்லையா அப்படின்னு நினைச்சேன். அப்ப பார்த்தேன், அவன் ஜாதகத்தை என்கிட்ட கையோடய வச்சிருக்கார் சார் எல்லாத்தையும். கரண்டி அங்க மிளகா உப்பு போறாரோ இல்லையோ, கையில ஜாதகத்தை வச்சுட்டார். வந்து என்னை கேட்டார். அவர் கன்னடத்துல பேச, நான் தமிழ்ல பேச, 2 பேரும் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு மீடியேட்டர் உட்கார சொன்னேன். உன்னை குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் இருக்கியா, பயப்படாத அப்படின்னு. ஒரே ஒரு ஆள் உன்னை தடுத்து நிறுத்திட்டு இருக்கான் அப்படின்னு. உன் வேலையிலேயே ஒரு பங்காளி இருக்கான் சனி பகவான், ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு. நட்புக்காரகன் குளோஸ் அங்க. அடுத்ததாக இவன் சிம்ம ராசி, பொண்டாட்டி மகர ராசி, சிக்கின்ட்டாங்க, சந்தோஷம் இல்லை. சுக சைனஸ்தானத்தை கெடுத்து விட்டார் சனி பகவான்.
என்ன சாமி பண்றதுன்னா ஒண்ணுமே பண்ணாத, நான் சொல்ற இந்த நாமத்தை மட்டும் சொல்லியா டெய்லி அப்படின்னு. ராமநாமத்தையும் சனி பகவானுடைய நாமத்தையும் சொன்னார். விட்டாம டெய்லி. நான்வெஜ்ஜே சாப்பிடல சார், நிறுத்திட்டார் சார். ஒரு 2 வருஷம் கழிச்சு அவர் சென்னைக்கு வந்தார். அவரு நானும் தற்செயலா சந்திக்க வேண்டிய நிலைமை. எனக்கு தெரியுதா ஐயா அப்படின்னார். யாருப்பா அப்படின்னு. நீங்க பெங்களூர்ல. நீயா சமையலா, எப்படிப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டேன். கேட்டா என்னப்பா குழந்தையெல்லாம் பிறந்து தானே. ஐயா உங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரம் சொல்லி எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் போட்டு கொடுத்தார் சார். இதே மாதிரிலாம் செய்வாங்களா கேட்டீங்காருங்க. அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. ட்வின்ஸ் பிறந்தது சார் அவருக்கு. அவருக்கு ட்வின்ஸ் பிறந்தது. எதனால? ராமநாமம் சொல்ல சொல்ல அருமருந்து, ராமநாம ராம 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 ராம், ராமநாம ஜீவநாம நல்ல மருந்து, ராம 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 ராம். ஆஞ்சநேயரை புடிச்சுட்டார் சார் அவர். ராமநாமத்தை சதா சர்வ காலம் சொல்றாரா. கத்திரிக்காய் அங்க வதக்கும் போது ராம் ராம் அப்படிங்கிறார். அந்த பக்கம் பரமாறும் போது ராமா சொல்லுவா அப்படிங்கிறார். எல்லாரையும் ராமான் தான் கூப்பிட ஆரம்பிச்சார். பக்திக்கு வந்தார். சனி பகவான் ஒடுங்கிட்டாருங்க. சனி பகவான் வந்து ராமநாமத்தை கேட்ட பயப்படுவார். சனி பகவான் பயந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? பயப்படா இருக்கிற ஒரு பெரிய கிரகம். ராமநாமத்துக்கு பயப்படுவார் சார் அவர். அந்த ராமநாமத்துக்கு சத்தம் கேட்டுட்டா போதும், சனி பகவானுடைய அப்படிப்பட்ட வேலைகள்லாம் அப்படியே நிறுத்துவார். சிம்மராசினியர்கள் ஆஞ்சநேயர் பகவானையும் சனி பகவானையும் பிடித்துக் கொள்ளுங்கள். ராமநாமத்தை செல்லுங்கோ, ஆஞ்சநேயான கதியா இருங்கோ. நீ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருந்தாலும் உன்னை மாத்திருவார் ஆஞ்சநேயர். நீ அவருக்கு போய் தீங்கு செய்யணும்னு நினைச்சாலே முடியாது சிம்மராசிக்காரன். என்ன அங்க சனி பகவான் உன்னை கொன்னு எடுத்துருவான். காசை கோடி கோடியா கொடுப்பான், ஆனா உன்னால செலவு பண்ண முடியாது. உனக்கு செலவு பண்ண தெரியாது. ஆசை உன்னை தூண்டி விட்டுட்டே இருப்பார் ஆசைய. ஆனால் தான் நீ மனக்கவலையே அதிகம் படுவார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். காசெல்லாம் நிறையா இருக்கும், மனக்கவலை அதிகமா வந்துடும். ஏதானும் ஒண்ணு குறை வச்சுட்டே இருப்பார். இல்ல பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும், இல்ல பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காம இருக்கும். நிறைய விஷயங்கள். கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னி வரைக்கும் 40 வருஷம் ஆகுது சார் சண்டை என் பொண்டாட்டிக்கு எனக்கும் 40 வருஷம் ஆகுது அப்படிங்கிறான். ராமநாமத்தை சொல்லணும். ஆத்துல ஒரு சண்டைன்னு வச்சுங்களேன், இந்த ராமநாமத்தை சொன்னேன்னா சண்டை அமைதியாயிடும். அப்படிப்பட்ட இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவான் நேர்பகையாக இருக்கிறார்.
ஆகையினால் ஆன்மீக நேர்களே, சிம்மராசி நேர்களே, சனி பகவானை போற்றி மகிழுங்கள். சனி பகவானை திருப்திப்படுத்திய தசரத மகாராஜா அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். சனி பகவான் சிரித்து கொண்டே இருந்தார். நீ எவ்வளோக்குள்ள சனி பகவான்கிட்ட ஆத்மார்த்தமா போய் நிக்கிறியோ, உன்ட்ட அவர் ஒன்றும் கேட்கல, நீ கோடீஸ்வரன், நீ ஒன்றும் செய்ய மாட்டேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். 5 விசா கோயில் செய்ய மாட்டான். ஆனால் காசை கொடுத்து வச்சிருப்பான் சனி பகவான். அது யாருக்குன்னே தெரியாது. அவங்க பத்திரமா பொட்டியில பொட்டி பொட்டி வச்சிருப்பாங்க சிம்மராசி. அது யாருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு. அவங்க தர்ம காரியம் நிறைய பண்ணாங்கன்னா அவங்க பொட்டி டபுளா ரொம்ப. ஒரு பொட்டியிலே வச்சுன்னு எல்லாம் காசு வந்து காசு வந்து வச்சுட்டு இருக்கான். அதனால சிம்மராசினியர்கள் சனி பகவானையும் ஆஞ்சநேயர் பகவான் ராமநாமத்தையும் சொல்லி வாயால சொல்லுங்கள். உங்களை கோயில் போக சொல்லல, ராம் ராம் சனீஸ்வரா காப்பாத்துறா அப்படின்னு சொல்லுங்க, நன்றாக இருப்பீர்கள். சிம்மராசினியர்கள் எல்லோரும் இந்த ராமநாமத்தையும் சனீஸ்வர நாமத்தையும் சொல்லி பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானையும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் அவர்களும் ஒன்று கூடி நமது நல்ல வாழ்க்கை அளிக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறோம். ஜெய் ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஓம் சம் சனீஸ்வர பகவான் மூர்த்தி கி ஜெய்.